மிருகசீரிஷம் நட்சத்திரம். வணங்க வேண்டிய தெய்வம் சந்திர பகவான், சிவபெருமான். செவ்வாதசையில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் ரிஷபராசியும் 3, 4 பாதங்கள் மிதுன ராசியையும் சார்ந்தவர்கள். இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை மிகவும் யோகத்தை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் பௌர்ணமி வரக்கூடிய நாளில் திருப்பதி சென்று திருமலையில் தங்கியிருந்து முதலில் திருக்குளத்தில் குளித்து வராக பெருமாளை தரிசித்து பின்னர் வெங்கடேச பெருமாளை தரிசித்து பின்னர் அலமேல் மங்காள் தாயாரை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. மாதந்தோறும் வரும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் பிறந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் சிவனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றி மொச்சை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். 3, 4 பாதங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சிவபெருமானுக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி முழு பச்சை பயிரை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். பொதுவாக மிருகசீரிஷ நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி, தை, பங்குனி இந்த மாதங்களில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சுபமான வாழ்வை வாழ்வார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சென்னை தாம்பரம் அருகே உள்ள சோமங்கலம் ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் சுவாமியை அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் சுபகாரியங்களை செய்யவும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பகை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். எனவே சித்திரை நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் கருங்காலி மரம். எனவே கருங்காலி மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் விசேஷம். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.